அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.
சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. அடுத்து இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். ஈழநாடு, வலம்புரி, உதயன், தினக்குரல் இந்த நான்கு பத்திரிகையிலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நாங்கள் நிகழ்ச்சி வாயிலாக பார்க்கலாம். அந்த வகையில் முதலில் நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளை பார்க்க போகின்றோம். ஜனாதிபதி தேர்தலில் நான் களமிறங்குவேன், நேற்று பகிரங்க அறிவிப்பு விடுத்தார் ரணில். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நான் போட்டியிடுவேன், அதற்கான கட்டுப்பணமும் செலுத்தப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி புகைப்படத்தோடு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சஜித்தின் சகாக்கள் விரைவில் ரணிலின் மேடையில் ஏறுவார் கூறுகிறார் மஹிந்த ஆனந்த என்கின்ற வாரம் ஒரு செய்தி. மஹிந்தா வீட்டில் முக்கிய சந்திப்பு. முன்னாள் ஜனாதிபதியும் பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியின் பணிமனைகளில் பிரதானிய சகால ரத்நாயக்க மற்றும் அமைச்சர் சுசில் பிரேமச்சந்திரா ஆகியோர் நேற்று சந்தித்துள்ளனர் என்கின்ற வாரம் உத்தியோகபூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளார். அது ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. புலிகள் இயக்கம் மீதான தடை மேலும் ஆறு மாதங்களுக்கு நீடிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணியா இன்னும் முடியவில்லை என்கிறார் தயாஸ்ரீ என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் மக்கள் மாத்திரமே ரணிலுக்கு வாக்களிப்பர், உதயங்க வீரதுங்க கருத்து என்கின்ற வாரம் ஒரு செய்தி. யாழ் மக்களை அவதானம், பண மோசடி சம்பவங்கள் அதிகரிப்பு. யாழ்ப்பாணத்தில் தற்போது வங்கி மோசடிகள் அதிகரித்து வருவதால் வர்த்தகர்களும் பொதுமக்களும் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும். மொனையால் வணிகர் கழகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இவ்வாறு தொடரும் மோசடிகளில் பலருடைய வங்கி கணக்குகளில் இருந்து பெருமளவிலான பணம் திருடப்பட்டுள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர் என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. ரணிலின் காலை வாரமா மொட்டு கட்சி இன்று மீண்டும் முக்கிய சந்திப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ரணிலே எமது தெரிவிது அமைச்சர் டக்ளஸ் திட்டவட்டம். பத்து மாதங்களில் மட்டும் நானூற்றி எண்பத்தி எட்டு கொலைகள் பதிவு. பதினைந்து வேட்பாளர்கள் இதுவரை கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார்கள் என்கின்ற வாரம் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். எவ்வாறான செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது என்று. வடக்கில் உற்பத்தியாகும் பழங்கள் குறைந்த விலையில் கொழும்புக்கு வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. இருநூறு போதை மாத்திரைகளுடன் இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இருநூறு போதை மாத்திரைகளுடன் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெல்லம்பிட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருணியாவத்த பகுதியில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. மூன்று சிறுவர் நூல்களில் அறிமுக நிகழ்வு இன்று. ஜனாதிபதி தேர்தலுக்காக விசேட போலீஸ் பிரிவு. வீதியில் கிடந்த தொலைபேசியை எடுத்து விற்றவர் கைதானார். யாழ்ப்பாணத்தில் சம்பவம். புதிய விலையில் பான் விற்பனை, இல்லையில் சட்ட நடவடிக்கை. நானூற்றி ஐம்பது கிராம் பானின் விலையை பத்து ரூபாயால் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் குறைக்கப்பட்ட புதிய விலையில் விற்பனை செய்யாத பேக்கரி மற்றும் கடை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. விபசார விடுதியில் சுற்றி வளைப்பு, ஐந்து பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான நிதியை வழங்க திரைசேரி தயார், நீதி ராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. இளம் கண்டுபிடிப்பாளர்களுக்கான போட்டி, அக்கரைப்பற்று மத்திய கல்லூரி மாணவர்களே அதிகம் பங்கேற்பு. நாயை குளிப்பாட்டுவது போல் தேர்தலை வழிநடத்தும் ரணில், அனுரகுமார எம்பி விமர்சனம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ஓர் இனத்தை ஓரங்கட்டுவதுதான் அரசின் கொள்கையாக இருந்தது, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சாடல் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. அடுத்த வருடம் ஜனவரி முதல் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள். போதைப் பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் எழுநூற்றி இருபது பேர் கைதாகியுள்ளனர். இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கஞ்சா செடிகளுடன் குடும்பஸ்தர் ஒருவர் கைதானார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது ஈழநாட்டு பத்திரிகையில். அடுத்து பார்ப்போமாக இருந்தால் ஒரு மில்லியன் சுற்றுலா பயணிகள் இந்த வருடம் இலங்கைக்கு வருகை, சுற்றுலாத்துறை மீண்டும் எழுச்சி என்கின்ற வாரம் ஒரு செய்தி. வனத்துறை காரியாலய அதிகாரிகள் மீது தாக்குதல், சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலி பிக்குகள் அதிகரிப்பு, பௌத்த தர்மத்தை திரிவுபடுத்தும் பன்னிரண்டு நிலையங்கள் இலங்கையில். மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்தில் ஒருவர் பலியாகியுள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வெடுக்குநாரிமலை சிவன் ஆலய பூசகரிடம் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு விசாரணை என்கின்ற வாரம் ஒரு செய்தி. இலங்கை மீனவர் ஏழு பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அரசியல் தேர்வை இன்னமும் காண முடியாமல் இருப்பது கருப்பு ஜூலையை விடவும் பெரிய வெட்கக்கேடு என்கின்ற வாரம் ஒரு செய்தி முற்றுமுழுதாக நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது ஈழநாட்டு பத்திரிகையில். ஜனாதிபதி தேர்தல் தேதி அறிவிப்பு, ஜனாதிபதி தேர்வு செய்யப்படுவது எவ்வாறு, ரஞ்சன் அருள் பிரசாத் தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்ட அறிவிக்கப்பட்டு விட்டதாயினும் நிச்சயம் நடைபெறுமா என்பது நியாயமான சந்தேகம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் அடுத்த பக்க செய்தியை பார்ப்போமாக இருந்தால், சோர்விலா சொற்சமர் உலக புகழ்பெற்ற பட்டிமன்றம் ராஜா பாரதி பாஸ்வர் பங்கேற்பு வெற்றி விழாவும் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. DAN Tamil Oli தொலைக்காட்சியின் கடந்த கடந்த ஏழு வருடங்களாக ஒளி ஒளிபரப்பாகி வரும் மாணவர்களுக்கான விவாதமாகிய சொற்சமர் நிகழ்ச்சியில் சிறப்பு நிகழ்ச்சி கடந்த இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு யாழ்ப்பாணம் கலாசார மத்திய நிலையத்தில் நடைபெற்றது. இதில் பிரதம விருந்தினராக யாழ் இந்திய துணை தூதகர் ஸ்ரீசாய் முரளியும் சிறப்பு விருந்தினராக கல்வி காருண்ய காருண்யன் இ எஸ் பி நாகரத்தினமும் கலந்து கொண்டனர். முன்னூறுக்கு மேற்பட்ட பாடசாலை மாணவர்களும் வளர்ந்தவர்களும் என அரங்கம் நிறைந்த நிலையில் காணப்பட்டது. வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் என்பது பொதுவாக நாம் வழக்கத்தில் உள்ள பழமொழியாக காணப்படுகிறது. இது தொடர்ந்து இந்த சொற்சமர் பேச்சு நிகழ்ந்ததாக காணப்படக்கூடியதாக இருக்கிறது. லண்டனில் கம்பன் விழா, பேச்சுக்களும் பெருமைகளும் ஒரே பார்வை என்கின்ற வாரம் ஒரு செய்தி. நீதி சட்டவா துறைகளுக்காக பிணக்குகள் ஜனாதிபதி தேர்தலை பாதிக்குமா, கந்தையா அருந்தவ பாலம் தெரிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. பாலஸ்தீன தேசிய ஒற்றுமைக்கான பெய்ஜிங் பிரகடனம். யாழ்ப்பாணத்தில் சிறப்பாக நடந்தேறிய சதுப்பு நிலக்காடுகள் விழிப்புணர்வு தினம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. வர்த்தகர்களை இலக்கு வைத்து மோசடிகளில் ஈடுபடும் கும்பல். போலீஸ் மா அதிபரின் பணிகளை முன்னெடுக்க பிரதி போலீஸ் மா அதிபரை நியமிக்க முடியும், தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் காணப்படுகிறது ஒரு செய்தி ஈழநாட்டு பத்திரிகையில். அடுத்து நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம். நாமல் வீட்டில் நடந்த கடும் வாக்குவாதம், தடுத்து நிறுத்திய ரிஷாந்த் ராஜபக்ஷ என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணப்படக்கூடியதாக இருக்கிறது. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவும் ராஜாங்க அமைச்சர் ரொஹான் ரஹத்வாவும் இடையில் காரசாரமான வார்த்தை பரிமாற்றம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்தியாவிலிருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகள் அதிகரிப்பு, தொண்ணூறு வீத மருந்தை உள்நாட்டில் உற்பத்தி செய்ய நடவடிக்கை. வவுனியாவில் நடைபெற்ற தமிழ் தேசிய வீரர்கள் தினம். தந்தை செல்வா கலையரங்கில் இன்று கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வு. டிப்ளோமா மாதிரிகளுக்கு இனிமேல் ஆசிரியர் தொழிலில் இடமில்லை, கல்வி அமைச்சர் சுசில் உறுதி அளித்துள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ஓட்டோவில் பயணித்த மைத்திரி என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஒதுக்கப்பட்ட வாக்களிப்பு நிலையத்தை விட பிரிதொரு இடத்திலும் வாக்களிக்க வாய்ப்பு இல்லை என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது ஈழநாட்டு பத்திரிகையில். இவைதான் இன்றைய நாளில் ஈழநாட்டு பத்திரிகையில் முக்கியமான செய்திகளாக காணப்படுகிறது. அந்த வகையில் நிகழ்ச்சியில் அடுத்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம்.
பலம்புரியுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. விடுதலை புலிகள் மீதான தடை மேலும் நீடிப்பு, ஐரோப்பிய ஒன்றியம் அறிவிப்பு. தமிழ விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் ஆறு மாதங்களுக்கு நீடிப்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போகின்றேன், ரணில் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு என்கிற ஒரு செய்தியும் பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது. இணக்கப்பாடின்றி முடிந்தது ரணில் பசில் பேச்சுவார்த்தை, ஜனாதிபதி தேர்தலில் பெரமுன யாருக்கு ஆதரவு என நாளை அறிவிக்கும் என்கிற செய்தி. அடுத்த சில மாதங்களில் வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடு தளர்வு. ஜனாதிபதி தேர்தல் தமிழரசுக் கட்சியின் நிலைப்பாடு விரைவில் ஸ்ரீதரன் எம்பி. தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்த விக்ரமபாகு கருணாரட்னவுக்கு யாழில் அஞ்சலி. தமிழர்களுக்காக குரல் கொடுத்த இடதுசாரி தலைவர் கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்னவுக்கு யாழில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் தலைமையில் நேற்று மாலை இந்நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது விக்ரமபாகு கருணாரட்னவின் திருவுருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டிருந்தது என்கிறவாறு அந்த செய்தி. தேர்தல் நடவடிக்கைக்கு விசேட போலீஸ் பாதுகாப்பு என்கிற செய்தி. ரணிலுக்கு ஆதரவு வழங்குங்கள், மஹிந்தவை சந்தித்து ஆதரவு கோரிய சுசில் ரா சாகல. கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தவும் ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரட்நாயக்கவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே சந்தித்து ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சுமந்திரன் எம்பியின் வாகனம் விபத்து. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் சுமந்திரன் பயணித்த வாகனம் கிளிநொச்சியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. நேற்று பிற்பகல் மூன்று முப்பது மணி அளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருப்பதாக இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. கிளிநொச்சி ஏ நைன் வீதி நூற்றி ஐம்பத்தைந்தாம் கட்டை பகுதியில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த சுமந்திரனின் சொகுசு வாகனம் எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியுள்ளது. இதில் அவருக்கும் காயம் ஏற்படவில்லை. வாகனம் சிறிது சேதம் அடைந்திருப்பதாக அந்த செய்தி. தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு நாமல் லோகான் வாய்த்தர்க்கம், வாக்குவாதம் அடிதடி வரை சென்றதாக தகவல். லங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவிற்கும் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவிற்கும் இடையில் காரசாரமான வாக்குவாதம் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பில் உள்ள நாமல் ராஜபக்சவின் வீட்டுக்கு நேற்று முன்தினம் சென்றிருந்த லொஹான் ரத்வத்தவுடனான வாக்குவாதம் அடிதடி வரை சென்று தடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்று இன்றைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. இவை வலம்புரியினுடைய முன்பக்க செய்திகளாக இடம் பிடித்திருக்கிறது. இனி நாங்கள் உட்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம். இடையூறு இன்றி தேர்தலை நடாத்த பலத்த பாதுகாப்பு, பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர். நாட்டினது பாதுகாப்பை உறுதிப்படுத்தி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை எவ்வித இடையூறுமின்றி நடாத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னக்கோன் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது.
எறிபந்தாட்ட போட்டி முடிவுகள். கனகராயன் குள மகாவித்தியாலயம் இரண்டு சாம்பியன்கள், கோட்டை கட்டிய குள மகாவித்தியாலயம் ஒரு சாம்பியன். வடமாகாண பாடசாலைகளுக்கு இடையிலான எறிபந்தாட்ட போட்டியில் ஆண்கள் பெண்களுக்கான போட்டி முடிவுகள் அடிப்படையில் அவை சொல்லப்பட்டிருக்கிறது. மகளிர் ஆசிய கோப்பை இறுதி ஆட்டம் இன்று. இலங்கை இந்தியா பல பரீட்சை. ஒன்பதாவது பெண்கள் ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி இருபது ஓவர் இலங்கையில் நடந்து வருகிறது. லீக் சுற்று போட்டிகள் முடிந்த நிலையில் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேசம் ஆகிய அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெற்றிருந்தன. முதல் அரையிறுதியில் பங்களாதேசத்தை வீழ்த்திய இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி அசத்தியது. இந்நிலையில் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் இலங்கை பாகிஸ்தான் அணிகள் மோதின. இதில் இலங்கை அணி வெற்றி பெற்று மகளிர் ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இறுதிப் போட்டிக்கு இலங்கை அணி முன்னேறியது. இன்று நடைபெறும் மகளிர் ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் மோதுகின்றன என்கிறவாறு அந்த செய்தி. தேசிய மட்ட குத்துச்சண்டை போட்டியில் வவுனியா இளைஞன் சாதனை. தேசிய மட்ட விளையாட்டு குத்துச்சண்டை போட்டியில் வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வவுனியா வடக்கு இளைஞன் தங்கப்பதக்கம் பெற்று சாதனை படைத்துள்ளார். நாற்பத்தெட்டாவது தேசிய மட்ட விளையாட்டு குத்துச்சண்டை போட்டி கொழும்பு டொரின்டன் உள்ளக விளையாட்டரங்கில் இடம்பெற்றது. போட்டியில் வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வவுனியா நெடுங்கணியைச் சேர்ந்த முத்தையா கிரிதரன் என்ற இளைஞன் அறுபத்தி மூன்று தசம் ஐந்து தொடக்கம் அறுபத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் கலந்து கொண்டே சாதனை குறித்த சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. அதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தேர்தலுக்கான பணத்தை வழங்க திரைசேரி தயார் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. அதுவும் முக்கிய செய்தியாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் உட்பக்கங்களிலேயே பார்க்கின்ற பொழுது, ஆசிரியர் தொழிலில் டிப்ளோமா படித்தவர்கள் உள்ளிருக்கப்பட மாட்டார்கள் கல்வி அமைச்சு. பொன்விழாவை முன்னிட்டு கயிறிழுத்தல் போட்டி பருத்தித்துறை கூவில் தீபஜோதி சனசம நிலையத்தின் பொன்விழாவை முன்னிட்டு நிறுவன தினமும் நுழைவாயில் திறப்பும் யாழ் சுழிபுரம் வடக்கு ஆறுமுக வித்தியாலயத்தின் நூற்று பதினான்காவது நிறுவன தினம் அதிபர்கள் தினம் நுழைவாயில் வளைவு திறப்பு விழா மற்றும் பரிசளிப்பு விழா நிகழ்வானது எதிர்வரும் ஜூலை முப்பத்தொராம் தேதி புதன்கிழமை பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வித்துவான் முனா விருத்தாலாஸ் விருத்தாசலம் மண்டபத்தில் பாடசாலை அதிபர் எம் சி சுதாகரன் தலைமையில் இடம்பெற இருப்பதாக அந்த செய்தி. தமிழினத்தின் ஒற்றுமையை நிர்ணயிக்கும் சக்தி எது என்கின்ற ஒரு ஆக்கம் காணப்படுகிறது. அதே போன்று இன்றைய நாளினுடைய ஞாயிற்றுக்கிழமையுடைய விசேட ஆக்கங்களும் பல இங்கே காணப்படுகிறது. வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினரால் பன்னிரண்டு பேர் கைது என்கின்ற ஒரு செய்தி, பத்து மில்லியனை கடந்த சுற்றுலா பயணிகளின் வருகை என்கின்ற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. சுவர்ணபுரவர விருது நிகழ்வில் வடமாகாணம் தேசிய ரீதியில் முதலிடம். நாடு முழுவதும் உள்ள இருநூற்றி எழுபத்தி ஆறு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கட்டடம் கட்டம் கட்டமாக நடாத்தப்பட்ட சபைகளின் செயலாக்க மதிப்பீட்டின் அடிப்படையில் அறுபத்தி இரண்டு விருதுகளில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி மன்றங்கள் இருபது விருதுகளை பெற்று தேசிய ரீதியில் முதலாம் இடம் பெற்றுள்ளதாக அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்றங்களின் செயல்திறனை மதிப்பிடுவதற்கான சுவர்ணபுர விருது தேசிய விருது வழங்கும் விழாவில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவினால் குறித்த விருது வழங்கி வைக்கப்பட்டது. நகரசபைகளுக்கு இடையில் இடம்பெற்ற செயலாக்க மதிப்பீட்டில் வல்வெட்டித்துறை நகரசபை முதலாம் இடம் பெற்று தங்க விருதையும், வவுனியா நகரசபை இரண்டாம் இடம் பெற்று வெள்ளி விருதும், மன்னார் நகரசபை ஏழாம் இடத்தையும், பிரதேச சபைகளுக்கு இடையில் இடம்பெற்ற செயலாக்க மதிப்பீட்டில் வலிவடக்கு பிரதேச சபை இரண்டாம் இடம், வவுனியா தமிழ் பிரதேச சபை மூன்றாம் இடம், பருத்தித்துறை நான்காம் இடம் மற்றும் மாநில சபைகளுக்கு இடையில் இடம்பெற்ற செயலாக்க மதிப்பீட்டில் யாழ் மாநகர சபை எட்டாம் இடத்தையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கைக்கு கடத்த முயன்ற வலி நிவாரணி மாத்திரைகள் மீட்பு, இலங்கை மீனவர்கள் ஏழு பேர் விடுதலை, வெடுக்குநாரி ஆலய பூசரிடம் டிஐடி விசாரணை, வாக்காளர் தொடர்பில் வெளியான வர்த்தமானி. ஸ்ரீலங்காவின் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க உள்ளோருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி தமக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க முடியாது போகும் என்ற அச்சத்தை கொண்டுள்ள வாக்காளர்கள் பிறிதொரு வாக்கெடுப்பு நிலையம் ஒன்றில் வாக்களிப்பதற்கான வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை அனைத்து மாவட்டங்களிலும் தெரிவத்தாட்சியர் அல்லது மாவட்ட தேர்தல்கள் அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ள முடியும். குறித்த விண்ணப்பங்களை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதிக்கு முன்னர் தேர்தல்கள் ஆணைக்குழு, தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகம், சரணமாவத்தை ராஜகிரி எனும் முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை விண்ணப்பதாரி தாம் வசிக்கிற பிரதேசத்தின் கிராம அலுவலர் மூலம் விண்ணப்ப விண்ணப்ப பத்திரத்தை சான்றுபடுத்த வேண்டும் என்பதுடன் கிராம அலுவலரின் சான்றுபடுத்தல் இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போலீஸ் மாதிபர் விவகாரம் நீதிமன்ற தீர்ப்பை மறுக்கும் அரசாங்கம், சட்டத்தரணிகள் சங்கம் கண்டனம். தொண்ணூறு சதவீத மருந்தை உள்நாட்டில் உற்பத்தி செய்ய நடவடிக்கை. டெங்கு நோயாளர்கள் நாட்டில் அதிகரிப்பு. மோட்டார் சைக்கிள் மோதியதில் அறுபத்தி மூன்று வயதான நபர் மரணம். போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் பணி இடைநீக்கம் பணி நீக்கம். இந்தியாவிலிருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. நாகர்கோவிலில் சடலமாக மீட்கப்பட்ட உடற்கூற்று மாதிரிகள் பகுப்பாய்வு கொழும்புக்கு அனுப்பி வைக்க அனுப்பி வைப்புங்கிறவாறு ஒரு செய்தி. பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்க அமைச்சரவை அனுமதி வடமாகாண ஆளுநர் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அரியாலை ஸ்ரீ கலைமகள் சனசமூலயத்தின் எழுபத்தி எட்டாவது ஆண்டு நிறைவு விளையாட்டு விழாவானது இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இரண்டு முப்பது மணிக்கு மைதானத்தில் குறித்த கழகத் தலைவர் அரசகேசரி ஆருஜன் தலைமையில் இடம்பெற இருப்பதாகவும் ஒரு செய்தி. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது இன்றைய பலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளிலே. அடுத்து நாங்கள் உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளுடன் இணைந்திருக்கலாம்.
தொடர்ந்தும் நாங்கள் உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். மேலும் ஆதும் ஆறு மாதங்கள் புலிகளுக்கு தடை, ஐரோப்பிய ஒன்றியம் அறிவிப்பு என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் ஆறு மாதங்களுக்கு நீடித்திருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றேன், காலியில் வைத்து ரணில் அறிவிப்பு என்கின்ற வாரம் ஒரு செய்தி.
செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தான் களமிறங்குவதுள்ளதாக காலியில் நேற்று மாலை இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் வைத்து உறுதிப்படுத்தினார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. எல்லை தாண்டிய மீன்பிடி புழல் சிறையில் இலங்கை மீனவர்கள் விடுதலை என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. எல்லை தாண்டிய மீன்பிடிக்காக புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இலங்கை மீனவர்கள் ஏழு பேர் நேற்று விடுவிக்கப்பட்டுள்ளனர் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. பிரதி போலீஸ் மா அதிபரிடம் தேர்தல் பணிகள் ஒப்படைப்பு, தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. வெற்றிலை வியாபாரி மீது மருதனாமடத்தில் தாக்குதல், நால்வர் கைதாகினர். மருதனாமடத்தில் வியாபாரத்தை முடித்துவிட்டு வீடு திரும்பிய வெற்றிலை வியாபாரி ஒருவர் வன்முறை கும்பலால் தாக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அஞ்சல் பணியாளர்கள் பன்னிராயிரம் பேர் கடமையில் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அனலத்தீவு கொள்ளை பிரதான சந்தேக நபரான பெண் வேறு குற்றங்களுடனும் தொடர்புடையவர், பாதிக்கப்பட்டிருந்தால் முறையிடும்படி போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. தமிழர்களின் ஆதரவு ரணிலுக்கே கிட்டுமா, மஹிந்தானந்த எம்பி தெரிவித்துள்ளார் என்கின்ற வாரம் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், நீதிமன்ற சுயாதீனத்தை கடதாசுகிறது அரசாங்கம், சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு அமைப்பு சுட்டிக்காட்டு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. கடமையை செய்யாவிடின் பதவியை துறவுங்கள், ஜனாதிபதி தயாஸ்ரீ சுட்டிக்காட்டு என்கின்ற வாரம் ஒரு செய்தி. ஆசிரியர்கள் மீது கத்தி குத்து, மாணவன் கைது. புத்தளம் பிரதான பாடசாலை ஒன்றில் ஆசிரியர் ஒருவரை கத்தியால் குத்தி தாக்கியது குற்றச்சாட்டில் மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கத்தி குத்துக்கு இலக்கான ஆசிரியர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். பாடசாலையில் உயர்தரத்தில் கல்வி கேட்கும் மாணவரே ஆசிரியர் மீது கத்தி குத்து தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முதற்கட்ட விசாரணையில் மாணவனின் தலைமுடி தொடர்பில் ஆசிரியர் கண்டித்தமையாலே மாணவன் தாக்குதல் நடத்தியிருப்பாராக ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. கட்டுப்பணம் கட்டுவதற்கு காசில்லாமல் சென்ற பிக்கு என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. வேலை வாய்ப்பு மோசடி ஐந்து நாட்களில் பன்னிரண்டு பேர் கைது என்கின்ற வாரம் ஒரு செய்தி. தனிநபர் வருமானம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உயரும், அரசாங்க ஆருடம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி. வெடுக்குநாறி ஆலய பூசகர் டிஐடியினரால் விசாரணை என்கின்ற வாரம் ஒரு செய்தி. எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நீதிமன்ற அனுமதியுடன் அளவீட்டு பணிகள். தென்னம்பிள்ளை காணியினை மீட்டெடுக்க கோரிக்கை, கனகாம்பிகை குலக்காணி தனிநபரால் ஆக்கிரமிப்பு தடுக்குமாறு பொதுமக்கள் அமைப்புக்கு கோரிக்கை என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது எங்களுடைய உதயன் பத்திரிகையில். தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த பக்க செய்திகளை பார்க்கலாம். வாக்குப்பதிவு விசேட வசதி, வன்முறை நிறைந்த ஆண்டாகியது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, நானூற்றி எண்பத்தி எட்டு கொலைகள் பதிவு. பெரமுனவின் உறுப்பினரை வேட்பாளராக திட்டமாம் என்கின்ற வாரம் ஒரு செய்தி நீண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. நைனை அம்மனுக்கு ஆடிப்பூர விழா.
மயான அபிவிருத்தி சபை கூட்டம், சிறுவர் நூல்கள் அறிமுக நிகழ்வு, பண்டத்தரிப்பு பெண்கள் பாடசாலை மாகாண மட்ட கொக்கியில் சாதனை படைத்துள்ளார் என்கின்றவாறும் ஒரு செய்தி. நாடாளுமன்றமும் நீதிமன்றமும் முட்டி மோதுவதை தவிருங்கள், முஸ்லிம் காங்கிரஸ் தெரிவிப்பு என்கின்றவாறும் ஒரு செய்தி. எங்கள் வேட்பாளர் விஜயதாச அல்ல தயாஸ்ரீ தெரிவிப்பு என்கின்றவாறும் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த பக்க செய்திகளை பார்க்கலாம். அடுத்த பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால் சாதனையாளர்கள் கௌரவிப்பு சின்னம் சூட்டும் நிகழ்வு என்கின்ற வாரம் புகைப்படத்தோடு ஒரு செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அகதிகளின் பாடசாலை மீது இஸ்ரேல் மூக்க தாக்குதல் என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வெடிமருந்துடன் கைதான நபருக்கு நீதிமன்றம் பிணை விதித்துள்ளது என்கின்ற வாரம் ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது இந்த பத்திரிகையில். அடுத்து முள்ளிவாய்க்காலில் நேற்று தேக்கங்காட்டில் காட்டு தீ என்கின்ற வாரம் ஒரு செய்தி. இவைதான் இன்றைய நாளில் எங்களுடைய உதயன் பத்திரிகையின் செய்திகளாக காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் தினக்குரல் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் பத்தினுடைய பிரதான செய்தி, நீதித்துறையை அவமதிப்பது பாரதூரமானது, அரசாங்கத்தை எச்சரிக்கும் சம்பிக்க ரணவக்க என்கின்ற பிரதான செய்தி இடம் பிடித்திருக்கிறது. விடுதலை புலிகள் மீதான தடையை நீடித்தது ஐரோப்பிய ஒன்றியம். போலி குற்றச்சாட்டு கான்ஸ்டபிள் நீக்கம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. சுமந்திரனின் வாகனம் விபத்துக்குள்ளானதாக ஒரு செய்தி. வவுனியா பயங்கரவாத பிரிவில் வெடுக்குநாறி பூசரிடம் சிஐடி கடும் விசாரணை என்கிறவாறு ஒரு செய்தி இங்கே இடம் பிடித்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்க மறுக்கும் அரசாங்கம், இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கண்டனம். பொலிஸ்மா அதிபரின் சிக்கல் நிலைக்கு ரணிலே காரணம், அனுர தரப்பு குற்றச்சாட்டு. எல்லை தாண்டி மீன்பிடித்த ஏழு இலங்கை மீனவர்கள் இந்தியாவில் விடுதலை. அரசு தரப்பில் நாற்பத்தி எட்டு பேர் ரணிலுக்கு ஆதரவு. யாழில் கருப்பு ஜூலை படுகொலை நினைவேந்தல். கண்டும் காணாமல் அரசு அதிகாரிகள் அரச தனியார் அரச காணி தனியாரால் அடாத்தாக அபகரிப்பு. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச பிரிவுக்குட்பட்ட கனகாம்பிய குளத்தில் குளத்தில் ஒரு ஏக்கர் பரப்பளவில் என்கிறவாறு. பாராளுமன்ற தேர்தலில் எழுபது வீத ஒதுக்கீடு வேண்டும், பசில் கோரிக்கை ரணில் நிராகரிப்பு. குவியும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் பதினைந்து வேட்பாளர்கள் கட்டுப்பணம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. சிறுபான்மை கட்சிகளின் தலைவர்களுடன் செந்தில் தொண்டமான் கலந்துரையாடல். அரசியலமைப்பை மீறி பாராளுமன்றம் ஒருபோதும் சட்டம் இயற்ற முடியாது, மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ். யாழ்ப்பாணத்தில் திருக்குறள் வளாகம் திருப்பணி வேலைகள் மும்முரம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. கீரிமலையில் இன்று இரத்த தான முகாம். ஜனாதிபதி தேர்தலுக்கான பணத்தை வழங்க திரைசேரி தயாராக உள்ளது, அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியாம்பலப்பேட்டி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
விக்ரமபாகு கருணாரட்னவுக்கு கொக்குவிலில் அஞ்சலி நிகழ்வு. தொலைபேசியூடாக பேசி வடமராட்சி வர்த்தகரிடம் பண மோசடி, டெலிகாம் நிறுவனத்திடம் முறைப்பாடு. ரயில் சுரங்கங்களின் தரத்தை ஆராய ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை. இலங்கைக்கு கடத்த இருந்த வலி நிவாரணி மாத்திரைகள் ராமநாதபுர கடற்கரையில் மீட்பு. குறைக்கப்பட்டுள்ள விலையில் பானை விற்காத உரிமையாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை என்கிற செய்தி. மஹிந்தவின் பிரபலம் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவு. முரண்பாட்டை சமரசம் செய்ய முற்பட்ட மாமனார் மருமகனால் தாக்கப்பட்டு உயிரிழப்பு. முரண்பாட்டை சமரசம் செய்ய முடிந்தது. அதாவது கொஸ்கம போலீஸ் பிரிவில் உள்ள கலக்கில பகுதியில் மருமகனால் தாக்கப்பட்டு மாமனார் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தி. இச்சம்பவத்தில் எழுபத்தைந்து வயதுடைய நபர் ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.